நவராத்திரி நவராத்திரி துவங்கிடுச்சு. நாளைய தினம் நவராத்திரியோட முதல் நாள். ஸோ நவராத்திரி அன்று நம்ம வந்து என்னென்னலாம் பண்ணணும், முதல் நாள் எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னா
சிவனுக்காக வந்து பாத்தீங்கன்னா மாதம் மாதம் சிவராத்திரி வந்தாலும் மகா சிவராத்திரி அப்படின்னு கோலாகலமா கொண்டாடுறாங்களும், பெருமாளுக்கு எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஏகாதசின்னு மாதம் மாதம் வந்தாலும் வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லி கண் விழிச்சு இது பண்ணாங்களோ அது மாதிரி இல்ல கண் விழிக்கிறதுக்கு இது இல்லை.
வைகுண்ட ஏகாதசி.
ஆனா 9 நாட்கள் கொண்டாடி தசரா அப்படின்னு பார்த்தா அதனால ரொம்ப விமர்சையா கொண்டாடுறோம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாமுண்டி அந்த இடத்துல தான் ரொம்ப விசேஷமா இருக்கும். இங்க செங்கல்பட்டுல வந்து தசரா நல்லா விசேஷமா இருக்கும். தவம் இருந்து சிவபெருமானை அடைஞ்சவ, அதே போல கணவன்ல சரி பாதி அப்படின்னு வாங்கினவ. ஸோ அந்த நாள் வழிபாடு பண்றதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னோம்னா குடும்ப ஒற்றுமை. இதுல வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்துக்குரிய அலங்காரம் பண்ணுவாங்க. இதுல வந்து முதல் நாள் நான் சொன்ன அந்த சைலபுத்திரின்ற அம்பாள் வந்து சிவன் மாதிரியே அந்த பசு மேல உட்காந்துருப்பாங்க, அந்த காளை மேல உட்காந்து வருவாங்க, வெள்ளை காளை மேல உட்காந்து வந்து ரொம்ப வீரியமா இருக்கும். ஒவ்வொரு நாளுக்கு உரியதான அந்த தேவதையை, அந்த புத்திரியை, அதாவது அந்த நவராத்திரிக்கான புத்திரியை இதுல ஆவாகனம் பண்ணி, ஆவாகனம் பண்ணி பூஜை பண்றது மட்டும் இல்லை, பூஜா விழால கலந்துக்கணும்னா நீங்க கோவில்ல தனிப்பட்ட முறையில கலந்துக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. 3 அம்பாள்களை வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜை பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி நவராத்திரி துவங்கிடுச்சு. நாளைய தினம் நவராத்திரியோட முதல் நாள். ஸோ நவராத்திரி அன்று நம்ம வந்து என்னென்னலாம் பண்ணணும், முதல் நாள் எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு தான் Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். வணக்கம் ஜி.
வணக்கம் சேரம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. சொல்லுங்க ஜி, நவராத்திரி முதல் நாள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, நவராத்திரியோட சிறப்புகள் என்ன?
ஸோ விஷயத்தை தெரிஞ்சதுக்கு முன்னாடி குரு ஆசீர்வாதத்தோட குரு வணக்கத்தை பார்த்துட்டு பார்த்துடலாம்.
குருவன்.
இந்த ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயங்களை வச்சு சித்தர் வழியில, சித்தர் வழிகாட்டுதல, குருவோட ஆசீர்வாதத்தோட புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த, அந்த கடையில வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த அம்பாளுக்கு இந்த தருணத்துல நன்றியை சொல்லி, ஸோ குரு வணக்கத்தை பார்த்தாச்சு. இப்போ அதுக்கான பதில் சொல்றேன். ஸோ நவராத்திரி அப்படின்னும் பொழுது அம்பாளுக்காக 9 நாட்கள் நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம் அது. சிவனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் சிவராத்திரி வந்தாலும் மகா சிவராத்திரி அப்படின்னு கோலாகலமாக கொண்டாடுறாங்களும், பெருமாளுக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஏகாதசின்னு மாதம் மாதம் வந்தாலும் வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லி கண் விழிச்சு இது பண்ணாங்களோ அது மாதிரி இல்லை கண் விழிக்கிறதுக்கு இது இல்லை.
வைகுண்ட ஏகாதசி.
ஆனால் 9 நாட்கள் கொண்டாடி தசரா அப்படின்னு பார்த்தா அதனால ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாமுண்டி அந்த இடத்துல தான் ரொம்ப விசேஷமா இருக்கும். இங்கே செங்கல்பட்டுல வந்து தசரா நல்லா விசேஷமா இருக்கும்.
ஆமா ஆமா.
ஸோ அந்த தசரா அப்படின்றது ரொம்ப விசேஷமா இருக்கக்கூடியது. அதே போல அம்பாள் வந்து 9 அம்பாலா வந்து நம்ம பிரிச்சு வந்து வழிபாடு பண்ணுவோம். முதல் 3 நாட்கள் துர்கா, அடுத்த 3 நாள் லக்ஷ்மி, அடுத்த 3 நாள் வந்து சரஸ்வதி, லாஸ்ட்ல வந்து விஜயதசமி அந்த பூஜையை வந்து இது பண்ணுவாங்க.
சரஸ்வதி.
ஸோ இதில் நம்ம முதல் நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சைலபுத்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சைலபுத்ரினா வந்து அங்கே புதுசாக இருக்க பேருக்கு இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை அப்படின்னம்னா அவள் தான் பார்வதி தேவி. சிவனிடம் தவம் இருந்து சிவபெருமானை அடைஞ்சவ, அதே போல கணவன்ல சரி பாதி அப்படின்னு வாங்கினவ. ஸோ அந்த நாள் வழிபாடு பண்றதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னம்னா குடும்ப ஒற்றுமை கிடைக்கும், கணவனோட நிகரா மனைவிக்கு வந்து கௌரவம் கிடைக்கும், கணவனோட வீட்டுல வந்து அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல அவங்க வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா முன்னேற்றக்கூடிய நிறைய விஷயங்களை பிடிவாதமா அந்த பெண்ணு என்ன நினைக்கிறாளோ அது வந்து கிடைக்கும். நவராத்திரியில வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலா வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் உயிரோட்டம் வந்துடும். ஒரு சின்ன விக்கிரகமா இருந்தா கூட அந்த விக்கிரகத்துக்கு உயிரோட்டம் வந்துடும். அதனால நவராத்திரி ரொம்ப விசேஷமா கொண்டாடுவாங்க. அதுவும் குறிப்பா அம்பால உபாசனை பண்ணக்கூடியவங்க இந்த மற்ற நாட்கள் உபாசனை பண்ணலனாலும் இந்த 9 நாட்களும் நல்ல பக்தி சிரத்தையா உபாசனை பண்ணுவாங்க. அந்தந்த தெய்வத்துக்குரிய மந்திரங்களை வந்து அவங்க வந்து பூஜையில வச்சு பண்ணுவாங்க. ஸோ இதுல வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்துக்குரிய அலங்காரம் பண்ணுவாங்க. இதுல வந்து முதல் நாள் நான் சொன்ன இந்த சைலபுத்திரின்ற அம்பாள் வந்து சிவன் மாதிரியே அந்த பசு மேல உட்காந்துருப்பாங்க, அந்த காளை மேல உட்காந்து வருவாங்க, வெள்ளை காளை மேல உட்காந்து வருவாங்க. அவங்களுக்கு உரித்தான கலர் அப்படின்னு பார்த்தோம்னா மஞ்சளும் அந்த ஆரஞ்சு, அதாவது செந்நிறம் சொல்லுவாங்க. இந்த சூரியன் உதிக்கும் பொழுது இல்ல சூரியன் அஸ்தமனம் ஆகும்போது பாத்தீங்கன்னா தெரியும், மஞ்சளும் இருக்கும், ரெட்டும் இருக்கும், ஆரஞ்சும் இருக்கும்.
ஒரு கலர் வரும், ஆரஞ்சு இருக்கும்
அந்த மாதிரி மிக்சடான கலர்ல தான் அந்த அம்பால வந்து நம்ம வந்து வழிபாடு பண்ணணும். அந்த நேரத்துல அந்த கலர் வஸ்திரம் அணிஞ்சிருக்கலாம், இல்ல அந்த கோலங்கள்ல அந்த கலர் இது பண்ணி அதுல வந்து விளக்கேற்றலாம். ஸோ அம்பாள் வந்து ஸ்ரீ சக்கர நகர சாம்ராஜ்னி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஆலயம் இருக்கிறதுனால அங்க நித்தபடி சண்டி ஹோமங்கள் போறதுனால இப்பயும் நீங்க புக் பண்றதா இருந்தாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்காக நாங்க வந்து இந்த மேரு விளக்கு, ஏன்னா அம்பாள் வந்து மேருல தான் வந்து இதுவாக நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோவில்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா மகாமேரு ஸ்தாபனம் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு உரிய எல்லா விஷயங்களும் பண்ணி மகாமேரு ஸ்தாபனம் பண்ணி அந்த இடத்துல இந்த விளக்கை நவராத்திரிக்காகவே வச்சிருக்கோம். ஒரு இடத்துல அதை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வருட காலங்கள் பூஜையில இருந்து இப்போ நம்மளோட ஆலயத்துல இப்போ வச்சிருக்கிறோம். ஸோ இந்த குரு கையில இருந்து வந்த அந்த மேரு இடத்துல தான் இந்த மேரு விளக்கும் வச்சிருக்கோம். எதனாலனா இறைவன் ஒளி சுரப்போம். இப்ப மேரு அப்படின்னும் பொழுது நித்தபடி அபிஷேகம் பண்றது, நித்தபடி அதுக்கு அர்ச்சனைகள், பூஜை, புனஸ்காரம் பண்ணணும். ஆனா எல்லாராலையும் எது சாத்தியம் கிடையாதுன்றதுனாலதான் இந்த இதுல வந்து நெய் விட்டு தீபம் ஏத்துறதுக்காக இந்த மேரு தீபத்தை நம்ம வந்து ஆல்ரெடி ரெடி பண்ண மேரு தீபத்தையே நம்ம வந்து பூஜையில வச்சிருக்கோம்.
வச்சிருக்கோம்.
ஸோ இது வந்து ரொம்ப வீரியமா இருக்கும். ஒவ்வொரு நாளுக்கு உரியதான அந்த தேவதையை, அந்த புத்திரியை, அதாவது அந்த நவராத்திரிக்கான புத்திரியை இதுல ஆவாகனம் பண்ணி, ஆவாகனம் பண்ணி பூஜை பண்றது மட்டும் இல்லாம ஸ்ரீ சுத்தம், நசியம், கட்கமாலா அர்ச்சனை இதெல்லாமே இதுல வந்து வந்து நம்ம பூஜை பண்ணி பண்றோம்.
இந்த 9 நாட்களுமே பண்றோம். ஓகே,
பண்ணிட்டு 10வது நாள் அந்த தசரா இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கொரியர், அதாவது 11ல இருந்து 12வது நாள் தான் கொரியரே போக போகுது.
கொரியரே போகும்.
ஸோ முதலே தெளிவா சொல்றேன், 9 நாட்களும் உங்களுக்காக இங்க நம்ம கோவில் வச்சு பூஜை பண்ணி 11ல இருந்து 12வது வேண்டாம், 12வது நாள்ல இருந்து தான் கொரியரே ஸ்டார்ட் பண்ண போறோம்.
ஓகே,
ஸோ நீங்க ஐயோ எனக்கு கொரியர் வரல, எனக்கு பொருள் வரல, நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நவராத்திரி 9 நாட்கள் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் 9, 10, 11, 12, 12வது நாள் தான் உங்களுக்கு கொரியரே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
12
ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புத்திரி அந்த அந்த நாளைக்குரிய தேவதையை இதில் வச்சு ஆவாகனம் பண்ணி உங்களுக்காக பூஜை பண்ணி அதுக்கப்புறம் இதில் பிரசாதத்தோட தான் உங்களுக்கு நாங்கள் அனுப்ப போகிறோம். அதே போல் இந்த நவராத்திரி பூஜா விழாவில் கலந்துக்கணும்னா நீங்கள் கோவிலில் தனிப்பட்ட முறையில் கலந்துக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 3 அம்பாள்களை வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜை பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நமக்கு கோவில் இருந்து அங்கே கலச ஸ்தாபனம் பண்ணி அங்கே எல்லாமே பண்ணால் கூட உங்களுக்கும் நாங்கள் அது பண்ணித்தரோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேல இருந்தாலும் உங்களுக்கும் நாங்கள் வந்து அந்த விஷயங்கள் பண்ணித்தரோம். எதனாலனா இறைவன் மனுஷ ரூபேனா அப்படின்னு சொல்லுவோம். உங்களோட கஷ்டத்தை போக்குறதுக்கு அம்பாள் அன்னைய திதி அந்த நாள் உங்க வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு ஒரு திதி நித்யா தேவதை இருக்கா. ஸோ நாங்க நம்ம கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் திதி நித்யா தேவதை பூஜை பண்றோம். ஒவ்வொரு நாள் வந்து பாத்தீங்கன்னா பித்ரு பூஜை பண்றோம். ஒவ்வொரு நாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல கடன் தீர்றதுக்கான ஜேஷ்டா தேவி பூஜை பண்றோம். ஒவ்வொரு நாள் வந்து பாத்தீங்கன்னா குசா தீபம் போட்டு பூஜை பண்றோம். அது வந்து பாத்தீங்கன்னா சகல விதமான செல்வங்களும் கிடைக்கணும். ஸோ இந்த மாதிரி தீபங்கள் இந்த பூஜைகள் பண்ணாலும் அது கூட உங்களுக்காக அடிஷ்னலா. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சர்வீஸ்னே வந்து சொல்லலாம். இது வந்து சேல் மோட்டிவ் கிடையாது. ஆனா பாக்குறவங்களுக்கு அந்த பையன் ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு பொருளை வச்சு சேல் மோட்டிவ் பண்றான், அவன் வந்து பொருளை வந்து நம்ம கிட்ட திணிக்கிறான் அப்படின்வாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. யாருக்கு பிராப்தம் இருக்கோ, யாருக்கு அனுகிரகம் இருக்கோ, யாரோட வாழ்க்கை இந்த தீபத்தின் மூலியமா மாறணும்னு எழுதப்பட்டிருக்கோ, யாருக்கு அந்த ஹோமத்துல கலந்துக்கணும்னு வந்து எழுதப்பட்டிருக்கோ, யார் வீட்டுக்கு அம்பாள் வரணும்னு விருப்பப்படுறாளோ அவங்க வீட்டுக்கு மட்டும்தான் 3 அம்பாள் வரப்போறா. ஸோ 3 அம்பாள் மட்டும் வரப்போறதில்ல, அது கூட குருவே வராங்க. அப்போ குருவருள் பிளஸ் திருவருள்.
திருவருள்
ஸோ குருவருளும் திருவருளும் பெற்றா எப்படி இருக்கலாம்னா என்ன மாதிரி வாழலாங்க. ஸோ சாதாரண ஒரு மனிதனா இருந்தவன் ஸோ இப்போ ஒரு கடையில ஒரு ஆன்மீக விஷயமா உங்ககிட்ட பேசுற அளவுக்கு உயர்ந்திருக்கிறேன். ஸோ இதை ஒரு சின்ன எடுத்துக்காட்டுக்கு தான் என்ன சொன்னேன், என்ன மாதிரி பல கோடி பேர்கள் இருக்காங்க. குரு பார்க்கில் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. ஒரு குரு ஒரு வீட்டுக்கு வந்து காலடி எடுத்து வச்சு அந்த வீடை ஒரு பார்வையிட்டு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நபர்களை ஒரு ஆசீர்வாதம் பண்ணாங்கன்னா அந்த வீட்டுல தெய்வம் சாட்சியா இருந்து நம்மளை பார்க்குது அப்படின்னு சொன்னோம்னா பல கோடி யுகம் புண்ணியம் பண்ணாதான். பணத்தை நிறைய விஷயத்துக்கு செலவு பண்ண இப்படின்றதுக்குள்ள ஒரு ஃபோன் வாங்குறோம், ஒரு கார் வாங்குறோம், நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பண்றோம். ஆனா நம்மளோட வாழ்க்கையில மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பெறத்துக்காக நிறைய பரிகாரங்கள், நிறைய பூஜை புனஸ்காரங்கள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே போல ஒரே ஒரு வாட்டியாவது 3 அம்பாள் உங்க வீட்டுக்கு அழைச்சு பாருங்களேன், அதோட மாற்றமே அவ்வளவு விசேஷமா இருக்கும். அதுவும் குறிப்பா இந்த நவராத்திரி 9 நாள்ல நான் ஆல்ரெடி நான் சொன்ன வீட்டுல இருக்கக்கூடிய சிறு சிறு பொருளுக்கு கூட உயிரோட்டம் வந்துடும்.
இந்த நவராத்திரியில அழைக்கும் போது. ஆமா,
அந்த பொருளை கூட ரசிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க, அப்படி அப்படியே இருக்கணும். அதனாலதான் கொலு வைப்பாங்க.
ஸோ நம்ம வாழ்க்கையில கண்கள்ல பார்த்த எல்லா விஷயத்தையும் கொலுவுல வைப்பாங்க. விவசாயம் இது பண்ற மாதிரி வைப்பாங்க, அதுக்கப்புறம் மருத்துவர் இது எல்லா விஷயத்தையும் கொலுவுல வைப்பாங்க.
இப்ப கிரிக்கெட்லாம் கூட வைக்கிறாங்க.
வைப்பாங்க. நிறைய விஷயம் விநாயகரே கிரிக்கெட் விளையாடுற மாதிரிலாம் வச்சிருப்பாங்க.
பார்க்கு. ஆமா ஆமா.
ஸோ நமக்கே ஆசையா இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நெய்வேத்தியம் பண்ணி வீட்டுக்கு வரவங்களுக்கு நம்ம வந்து கொடுப்போம். அந்த நெய்வேத்தியம் பண்ண அந்த சுண்டல், பொங்கல், இந்த மாதிரி விஷயங்களை கொடுப்பாங்க.
சக்கரை பொங்கல்.
ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு அம்பாலே வந்து அருள் பிரசாதத்தை நம்ம கொடுக்கறது வேற, அம்பாள் கொடுக்குற அருள் பிரசாதம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஸோ அந்த அருள் பிரசாதத்தை வாங்கணுன்றவங்க ஸோ இந்த நவராத்திரி முதல் நாள்ல இருந்து 9 நாளுக்குள்ள உங்களால முடிஞ்ச அளவுக்கு அம்பாளை அழைக்க பாருங்க. நம்ம விரும்பினா வரப்போறது கிடையாது, அவ விரும்பினாதான் வரப்போறா. ஸோ குரு அருளும் திருவருளும் சேர்த்து அது கிடைக்கும். பிளஸ் இந்த மகா மேரு தீபம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இது கிட்டத்தட்ட அரை கிலோ வெயிட் இருக்கும். ஸோ இந்த தீபம் வந்து உங்களுக்காக உங்க பேர் ராசி நட்சத்திரத்துல பூஜை பண்ணி நம்ம இடத்துல இருக்கக்கூடிய அந்த மேரு பக்கத்துல வச்சு ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணி 12வது நாள் உங்களுக்கு நாங்கள் அனுப்ப போறோம். அப்படி வேணுன்றவங்க உடனே புக் பண்ணிக்கலாம். அம்பாள் வீட்டுக்கு வரணும்னாலும் புக் பண்ணிக்கலாம், இந்த தீபம் வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம். அங்க தினமும் ஹோமம் நடக்க போகுது. அந்த ஹோமத்துல குடும்ப சங்கல்பம், தனிநபர் சங்கல்பம், இல்லை இண்டிவிஜுவலா ஹோமத்துல நான் ஃபுல் கான்ட்ரிபியூஷன் எடுத்துக்கனாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஸோ நாங்க வந்து சக்தி உபாசனை, அதே போல வந்து பாத்தீங்கன்னா தத்த பரம்பரை, குரு பரம்பரை வழியா வர்றதுனால வீரியம் ஜாஸ்தி. அதே போல பக்தி ஸ்ரத்தையா வேதங்கள்ல படிச்சவங்க, நுணுக்கமா படிச்சவங்கள, அதை வேதத்துல நல்லா தேர்ந்தவங்க, குரு வழிகாட்டுதல உள்ள ஆளா தான் கூட்டிகிட்டு வந்து நம்ம வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். கூட மானிட்டர் பண்றதுக்கு, ஆசீர்வாதம் பண்றதுக்கு குரு காளி மாதாஜி அம்மாவே வந்து விஜயம் பண்றாங்க. அதுதான் பெரிய விஷயம். ஸோ இன்னைக்கு அவங்க நம்ம காலடி எடுத்து நம்ம வீட்டில் வச்சுட்டாங்கன்னா நீங்க எழுதி வச்சுக்கிடலாம். அவ்வளோ ஒரு அம்பால நீங்க வந்து நேர்ல பார்த்தா எப்படி இருக்குமோ மாதாஜி அம்மா அப்படிதான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அம்மாவோட அக்கா வரலாம், எல்லாருமே வரலாம். ஸோ அதனால யார் யாருக்கு அந்த பிராப்தம் உங்க வீட்டுக்கு வரணும்னு எழுதப்பட்டிருக்கோ நாங்க எல்லாரும் வந்தா ரொம்ப சந்தோஷம்தான். ஸோ அதே போல மேரு தீபத்தை வாங்கிட்டு வந்து உங்க வீட்டில் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலே உலகத்துல இருக்கிற மொத்த தெய்வமும் நம்ம வீட்டில் வந்ததா ஐதீகம். ஸோ ஜென்ரலாக ஒரு மேருன்னா அதுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க, குங்கும அர்ச்சனை பண்ணுவாங்க. ஆனால் இந்த தீபத்துக்கு நீங்க அது மாதிரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தினமும் பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறோம். உங்களுக்கு எளிமையாக வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய இந்த மேரு தீபம் இந்த நவராத்திரி தினத்தில் பூஜை பண்ணி கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரும், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க.
சிறப்பு சிறப்பு. ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. முதல் நாள் சைலபுத்திரியை எப்படி வழிபாடு செய்யணும், நீங்களும் செந்நிறமோ இல்ல மஞ்சள் கலர் இல்ல ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் அணிந்து, அதே மாதிரி எலும்புச்சம்பழ சாதமோ இல்ல வேற ஏதாவது நெய்வேத்தியங்கள் செய்து முதல் நாள் அந்த தேவியை வழிபாடு செய்யுங்க. இந்த 9 நாட்களும் நம்ம ஆலயத்துல அம்பாள் முன்னாடி இந்த நவராத்திரி சுப தினத்துல வைக்கப்பட்ட இந்த தீபம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது வந்து முன்கூட்டியே ஆர்டர் தான் நீங்க பண்ணணும். நீங்க ஆர்டர் பண்ணும் பொழுது நாங்க அந்த தீபங்களை உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் வாங்கி நம்ம வந்து பூஜையில வைத்து 9 நாட்களும் பூஜையில வைத்து சரஸ்வதி பூஜை விஜயதசமி முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் இங்க ஷாப்புக்கு எடுத்துட்டு வந்து இந்த அம்பாள்கிட்ட வச்சு ஆரத்திலாம் காமிச்சதுக்கு அப்புறம் தான் கொரியர் பண்ண போறோம். ஸோ யாருக்கெல்லாம் இந்த தீபம் யார் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ மகாமேருவே உங்க இல்லம் தேடி வரப்போறாங்க. ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ தினம் தினம் இதில் நெய் ஊற்றியோ இல்லை நல்லெண்ணெய் ஊற்றியோ நீங்க தீபமா ஏற்றும் போது 9 நாட்கள் பூஜையில இருந்த இந்த தீபத்தை நீங்க வழிபாடு செய்யும் பொழுது உங்க இல்லத்துல பலவிதமான செழிப்புகள் ஏற்படும். யாருக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இப்பவே புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த 9 நாட்கள்ல உற்சவ மூர்த்திகளான வாராகி, ராஜமாதங்கி, புவனேஸ்வரி 3 அம்பாளும் உங்க இல்லத்துக்கே இந்த நவராத்திரியில நீங்க கொலு வச்சிருந்தாலும் சரி, இல்ல கொலு வைக்கலனாலும் சரி, 9 நாட்களும் 3 அம்பாள் உங்க இல்லம் தேடி வருவதற்காக காத்துட்டு இருக்காங்க. யாருடைய இல்லங்கள்ல இந்த 3 அம்பாளை அழைத்து பூஜை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கும் முன்பதிவிற்கு வீடியோல தெரியிற நம்பருக்கே கால் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. சப்போஸ் ஃபோன் எடுக்கல, இல்லை நீங்க அழைக்கக்கூடிய நேரம் நாங்கள் ஏதாவது பூஜையில இருக்கலாம், ஃபோன் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்ல ஒரு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் போடுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ, அம்பாள் வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு இதே நம்பருக்கு ஒரு வாய்ஸ் போடுங்க. இல்லைன்னா இந்த தீபம் வேணும்னாலும் ஒரு வாய்ஸோ இல்லை டெக்ஸ்டோ போட்டிங்கன்னா மறுபடியும் நாங்கள் ஆலயத்திலிருந்து உங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய விவரங்களை கேட்டு தெரிஞ்சுப்போம். ரொம்ப ரொம்ப சிறப்பான பதிவாக இது அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய பதிவுகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சிருஷ்டி ஒளியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட சாய் பாலாஜி அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.